Hello friends, welcome to my channel Vasans Kitchen. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து முருங்கைக்கீரையை எப்படி சுத்தமாக ஆஞ்சு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சுலபமான முறையில் முருங்கைக்கீரையை ஆயிறது எப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சாப்பாடுன்னே சொல்லலாம். சாப்பாட்டில் பொரியலாக சாப்பிட்லாம், இல்லைனா முருங்கைக்கீரை பொடியாக செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையை எந்த அளவுக்கு நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவே நல்லது. ஸோ முருங்கைக்கீரையை எப்படி ஆயிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரை ஆயிறதுக்கு இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இந்த கரண்டியை வச்சு ரொம்ப சுலபமாக நம்மளால் அந்த கீரையை ஆஞ்சு எடுக்க முடியும். முருங்கைக்கீரையோட கொப்போட ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். அதில் அந்த குட்டி குட்டி பிரான்ச்சஸாக இருக்கு இல்லையா, அதில் வந்து இனுக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு இனுக்கு மட்டும் கையில் எடுத்துருக்கிறேன். இந்த இனுக்கோட கீழ் பகுதி, அந்த காம்பு பகுதியை வந்து அந்த ஓட்டையில் வச்சுட்டு கீழே அந்த காம்போட முனையை நம்ம பிடிச்சி அப்படியே கீழே இழுத்தோம் அப்படின்னா காம்பு தனியாக வந்துடும். அந்த இலைகள் வந்து மேலேயே இருக்கும். இதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கீரையுமே சுலபமாக தனியாக ஆஞ்சு எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு நம்ம எல்லா முருங்கைக்கீரையுமே இந்த மாதிரி தனியாக ஆஞ்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை ஆயிறதுக்கு இன்னொரு மெத்தடும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதம் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருக்கும் இல்லையா, ஓட்டை ஓட்டையாக நம்ம வடை ஏதோ பொரிச்சு போட்டோம்னா எண்ணெய் வடிகிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பாத்திரத்தை வச்சுமே நம்ம சூப்பராக முருங்கைக்கீரையை ஆஞ்செடுக்கலாம். அந்த ஒவ்வொரு கொப்பு முருங்கைக்கீரையிலேருந்தும் ஒவ்வொரு இணுக்காக எடுத்து தண்டு பகுதியை வந்து கீழே அந்த ஹோலில் விடணும். விட்டுட்டு கீழே இருந்து நம்ம கை வச்சு இழுத்தோம் அப்படின்னா கீரை இலைகள் வந்து மேலே வந்துடும், காம்பு தனியாக வந்துடும். இதே மாதிரி கீரைகள் எல்லாத்தையுமே நம்மளால் சுலபமாக ஆஞ்செடுக்க முடியும். எப்போவுமே கீரை ஆயிறது கொஞ்சம் பெரிய வேலை தான். அதுவும் இந்த மாதிரி முருங்கைக்கீரை அப்படின்னா சொல்லவே வேணாம். நம்ம வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஒரு டாஸ்க்காகவே கொடுக்கலாம். அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே செய்வாங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.